வணக்கம், என் பெயர் சஷ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் அறுபத்தெட்டு வினை செயல் வ- வினை செயல் வகை. சூழ்ச்சி சூழ்ச்சி முடிவு சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சித்தால் தங்குதல் தீது. தூங்குக தூங்கின் தூங்க தூங்குக தூங்கின் செயற்பால தூங்கற்க தூங்காது தூங்காது செய்யும் வினை. ஒல்லும் வாய் ஒல்லும் வாய் ஒல்லும் வாய் எல் ஒல்லும் வாய் எல்லாம் ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்காலல் செல்லும் வாய் செல்லும் வாய் நோக்கிச் செயல். வினைப்பகை என்றிரண்டின் வினைப்பகை என்றிரண்டின் வினை நன்றே ஒல்கால் வினை நன் வி- வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நிலையாக்கால் நிலையாக்கால் தீயெச்சம் போல தேரும். பொருள்கருவி காலம் வினையிடனோடு வினையிடனோடு ஐந்தும் இருநீர் எண்ணிச் செயல். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்துப எய்துப உள்ளறிவார் உள பெறின். செய்வினை செய்வான் செயல் செய்வினை செய்வான் செய்முறை ஆள்வினை செய்முறை ஆள்வினை உள் ஆள்வினை உள்ள உள்ளறிவார் உள பெறின். வினை வினையால் வினையா வினையால் வினையாங்கி கோடல் நகை கவுன் நனை கவுன் யானைக்கு யானையால் யானை யானையால் யானத்தற்று. நாடார்க்கு நல்ல செயலே வி- விரைந்தே ஒட்டாரை ஒட்டிக் கொளல். உரைசியா உள் உள்நடு உரைசியா உள்நடுகல் அச்சியின் குறைபெறின் கொள்வார் பெரியார் பணிந்து. நன்றி, வணக்கம்.